வெயிட் லாஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறீங்களா? ஆனால் ப்ராப்பராக எப்படி பண்ணணுங்கிற ஐடியா இல்லாமல் இருக்கிறீங்களா? பார்க்குறது கேட்குறதுன்னு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்கிறீங்களா? ரிசல்ட் மட்டும் கிடைக்கலையா? அப்போது இது உங்களுக்கான வீடியோ தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் டாக்டர் உமா மகேஸ்வரி, உமா சங்கரி கிளினிக்ல இருந்து. வெயிட் லாஸ் டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டில் தான் இருக்கிறீங்களாங்கிறத செக் பண்ணணும். இதை பார்க்குறதுக்காக தான் BMI calculate பண்ணணும். நீங்கள் எந்த BMIல இருக்கிறீங்க, உங்கள் BMI எந்த கேட்டகரியில் இருக்குது, இதெல்லாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. இதுக்காக வீடியோ ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ பாருங்கள். பெண்களுக்கு அதிகமாக எங்கே வெயிட் போடுன்னு பார்த்தீங்கன்னா இடுப்பு மற்றும் தொடை பகுதியில் தான். இதுவே ஆண்களை எடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு வயிறு பகுதியில், அதாவது தொப்பையாக வந்துட்டு தெரிய ஆரம்பிக்கும். இன்னைக்கு லீனாக இருக்கிற பர்சன்ஸ் கூட தொப்பை இருக்கு. தொப்பை இல்லாத ஆண்களை பார்க்குறதே மிக அரிதாக இருக்கு. அந்த மாதிரி இருக்குது. இதுல நீங்க எதை ஃபாலோ பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறத விட எதெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாதுங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணக்கூடாததை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது தான் வெயிட் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகாம நீங்க ப்ரிவென்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறமா சில டயட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றது மூலமா, பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்ல ஃபாலோ பண்றது மூலமாவே வெயிட்டை இன்னும் நீங்க ஈஸியாவே கம்மி பண்ணிடலாம். வெயிட் லாஸ் பண்றதுக்கு எதெல்லாம் அவாய்ட் பண்ணணுங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். Junks and fast foods, processed foods, maida, white sugar, high fat foods, fried items, இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணாலே வெயிட் ஃபர்தராக டெவலப் ஆகாமல் நீங்கள் ப்ரிவென்ட் பண்ணலாம். இதில் வெயிட் அதிகமாக டெவலப் ஆகாமல் இருக்கிறதுக்கு இன்க்ளூட் பண்ண வேண்டிய ஃபுட்ஸ் என்னங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.